Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி ஏப்பம் விடுறீங்களா? உங்களுக்கு ரொம்ப சத்தமாக ஏப்பம் வருதா? அப்போ இதை பண்ணுங்க, சரியாகிடும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக எல்லோருக்கும் எப்போதாவது ஏப்பம் வரும். ஏப்பம் என்பது ஒரு இயற்கையான செயலாகும். ஆனால் உங்களுக்கு அடிக்கடி ஏப்பம் வந்தால் உங்கள் உணவு பழக்கத்தில் ஏதோ சிக்கல்கள் இருக்கலாம். மற்றவர்கள் முன்னிலையில் நீங்கள் சத்தமாக ஏப்பம் விடுவது உங்களுக்கு அசௌகரியத்தை கொடுக்கலாம். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் மகிழ்ச்சியான விருந்தை சந்தோஷமாக சிரித்து கொண்டு வயிற்றை நிரப்புகிறீர்கள். அதைத் தொடர்ந்து உங்களுக்கு பிடித்த பானத்தை நீங்கள் பருக போகும்போது அப்போது எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய சத்தத்தோடு நீங்கள் ஏப்பம் விடும்போது எல்லோரும் உங்களையே பார்க்கலாம். ஏப்பம் என்பது அதிகப்படியான வாயுவை நச்சுத்தன்மையாக்க அல்லது அகற்றுவதற்கான உடலின் இயற்கையான வழியாகும். இது முற்றிலும் இயல்பானது. ஆனால் நீங்கள் அதிகமாக அல்லது அடிக்கடி ஏப்பம் விடுகிறீர்கள் எனில் உங்களின் சில வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும். Burping, belching அல்லது ஆசிட் ரெஃப்ளெக்ஸ் என அழைக்கப்படும் ஏப்பம் ஒரு இயற்கையான செயல்முறையாகும். இதில் வயிறு அல்லது உணவு குழாயில் குவிந்துள்ள வாயு வாய் வழியாக வெளியிடப்படுகிறது. இது ஒரு பொதுவான உடல் செயல்பாடு ஆகும். இது செரிமான அமைப்பிலிருந்து அதிகப்படியான காற்று அல்லது வாயுவை விடுவிக்க உதவுகிறது. எப்போதாவது ஏப்பம் விடுவது இயல்பானது என்றாலும் அதிகப்படியான துர்நாற்றமும் சத்தமும் உங்களுக்கு சங்கடமாகவும் வேதனையாகவும் இருக்கும். நீங்கள் அதிகமாகவோ அல்லது வழக்கமாகவோ ஏப்பம் விடுவதை கண்டால் ஏப்பம் வருவதை குறைக்கவும் உங்கள் செரிமான வசதியை மேம்படுத்தவும் பல உத்திகள் உள்ளன. அவை என்னென்ன என்று இப்போது பார்க்கலாங்க. சோடா மற்றும் பளபளக்கும் நீர் போன்ற கார்பனேற்றப்பட்ட பானங்களில் கார்பன் டை ஆக்சைடு வாயு உள்ளது. இது ஏப்பத்தை தூண்டும். அதனால் ஏப்பத்தை குறைக்க கார்பனேற்றப்படாத பானங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். கார்பனேற்றப்பட்ட பானங்களை மெதுவாகவும் மிதமாகவும் குடிக்கவும். இது விழுங்குவதற்கு முன்பு வாயு வெளியேற அனுமதிக்கிறது. மெதுவாக சாப்பிட்டு குடிக்கவும். மிக விரைவாக சாப்பிடுவதும் குடிப்பதும் அதிகப்படியான காற்றை விழுங்குவதற்கு வழிவகுக்கும், ஏப்பத்திற்கும் பங்களிக்கும். இதை தடுக்க சாப்பிடும்போது உங்களுக்கான நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். விழுங்குவதற்கு முன் உங்கள் உணவை நன்கு மென்று சாப்பிடுங்கள். உணவை நன்றாக மென்று சாப்பிடுவது அதை உடைத்து உமிழ்நீருடன் கலக்க உதவுகிறது. செரிமான செயல்முறைக்கும் உதவுகிறது மற்றும் காற்றை விழுங்குவதற்கான வாய்ப்பையும் குறைக்கிறது. மிட்டாய்களை உறிஞ்சுவது அல்லது சுயிங்கம் சாப்பிடுவது காற்றை விழுங்குவதற்கு வழிவகுக்கும். இது அடிக்கடி ஏப்பம் விடுவதற்கு வழிவகுக்கும். உங்களுக்கு அதிகமாக ஏப்பம் வந்தால் இந்த பழக்கங்களை குறைக்க முயற்சிக்கவும் அல்லது சர்க்கரை இல்லாத மாற்றுக்களை தேர்வு செய்ய வேண்டும். ஏப்பத்தை தூண்டும் உணவுகளிலிருந்து விலகி இருங்கள். மருத்துவரின் கூற்றுப்படி சில உணவுகள் செரிமான அமைப்பில் வாயுவை உருவாக்குவதாக அறியப்படுகிறது.
இது அதிகரித்த ஏப்பத்திற்கு வழிவகுக்கும். எடுத்துக்காட்டுக்கா எடுத்துக்காட்டாக பீன்ஸ், பருப்பு, முட்டைக்கோஸ், வெங்காயம் மற்றும் சில மசாலா பொருட்கள் அடங்கும். சில உணவுகள் உங்களுக்கு அதிகப்படியான ஏப்பத்தை ஏற்படுத்தக்கூடும் என நீங்கள் சந்தேகித்தால் உங்கள் அறிகுறிகளில் ஒவ்வொரு உணவின் தாக்கத்தையும் அடையாளம் காண எலிமினேஷன் டயட்டை பின்பற்றவும். கூடுதலாக பீன்ஸ் பருப்புகளை சமைப்பதற்கு முன்பு ஊற வைப்பது அவற்றின் வாயுவை தூண்டும் பண்புகளை குறைக்க உதவும். சாப்பிடும்போது நல்ல தோரணையை பராமரிக்கவும். அதாவது உணவு சாப்பிடும்போது நீங்கள் அமர்ந்திருக்கும் தோரணை நீங்கள் விழுங்கும் காற்றின் அளவை அதிகரிக்கலாம். உங்கள் முதுகை நிமிர்ந்து உட்கார வைப்பது வயிறை அழுத்துவதை தடுக்கிறது, அழுத்தத்தையும் குறைக்கிறது, ஏப்பம் வருவதற்கான வாய்ப்பையும் தடுக்கிறது. எனவே சாப்பிடும்போது நிமிர்ந்து உட்கார்ந்து நல்ல தோரணையை பராமரிக்கும் பழக்கத்தை உருவாக்குங்கள். மன அழுத்தம் மற்றும் எதிர்மறை உணர்ச்சிகள் உங்கள் செரிமான அமைப்பில் தலையிடலாம் மற்றும் ஏப்பத்திற்கும் பங்களிக்கின்றன. ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள், தியானம், யோகா மற்றும் நீங்கள் விரும்பும் செயல்களில் ஈடுபடுவது மன அழுத்தத்தை குறைக்கவும் சிறந்த செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவும். உங்கள் வயிறு அதிகமாக நிரம்பும் வரை சாப்பிடுவது அஜீரணத்திற்கு வழிவகுக்கும் மற்றும் வாயு குவிந்து இதன் விளைவாக ஏப்பம் ஏற்படும். செரிமான சாறுகளுடன் உணவை திறம்பட கலக்க உங்கள் வயிறுக்கு போதுமான இடத்தை வழங்குவது முக்கியம். சிறிய அளவில் உணவை அடிக்கடி எடுத்துக்கொள்ளுங்கள். அதிகப்படியான உணவை தவிர்ப்பதற்கு உங்கள் உடலின் பசியின் உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். இப்போது சொன்ன இந்த உத்திகள் ஏப்பத்தை குறைப்பதில் உதவியாக இருக்கும். அதே வேளையில் அதிகப்படியான அல்லது தொடர்ந்து துர்நாற்றம் வீசும் ஏப்பத்தை வெளியிடுவது ஒரு அடிப்படை மருத்துவ நிலையின் அறிகுறியாக இருக்கலாம் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். வயிற்றுவலி, நெஞ்செரிச்சல் அல்லது குடல் இயக்கங்களில் ஏற்படும் மாற்றங்கள் போன்ற பிற அறிகுறிகளுடன் ஏப்பம் வந்தால் சரியான மதிப்பீடு மற்றும் நோய் அறிதலுக்காக ஒரு சுகாதார நிபுணரை அணுகுவது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.